ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யம்பாளையம் என்ற ஊரில் உச்சி மலையில் இருக்காருங்க நம்ம முருகர். இந்த கோயிலுக்கு வந்து குட்டி கரட்டு முருகன் கோவில்னு சொல்லி சொல்லுவாங்க. இதாங்க என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம உள்ளே வந்த உடனே முதல் கோவிலாக நம்ம சிவபெருமான் ஐயா தாங்க இருக்கார்.
அருணாச்சலம் ஈஸ்வரன்.
இங்கே பாருங்க, அருள்மிகு அருணாச்சல சுவாமி.
கழுத்தோட எடு.
இவரை கும்பிடாம நம்ம முருகர் ஐயாவை போய் பார்க்க முடியுமா? இவரோட அருள் நிச்சயம் நம்மளுக்கு வேணும். மனசார இவரையும் நம்ம வழிபட்டுட்டு நம்ம முருகரை பார்க்க போவோம். நல்லபடியாக சாமி இங்கே கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இனி மலை ஏறுவோம். ஓ மலை ஏறும்போதே அங்கங்கே நிறைய கோவில், சின்ன சின்னதாக நிறைய கோவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது நவகிரகங்கள் சொல்லுவாங்கள்ல, அந்த சாமி இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் டெம்பிளை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும் ஐயப்பன் சுவாமி தான் இருப்பாங்க அப்படின்னு பாருங்கள். அப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை. அந்த பாறையில் சிவன் பாதி சக்தி பாதின்ற ஒரு அழகான ஓவியங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதையும் நம்ம பார்த்து ரசித்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மலைக்கு போவாங்க. இது வந்து ஒரு சின்ன சித்தர், இங்கே சித்தருக்காக கட்டின சிலை இது. அந்த சித்தரையும் நம்ம சாமி கும்பிட்டு வழிபட்டுட்டு அப்படியே மேலே போவாங்க. இந்த கோயில் வந்து இப்போ நார்மல் டைமில் இருக்கிறதுனால நம்மளுக்கு பெருசாக இது தெரியாது. இதுவே ஒரு இங்கே ஃபெஸ்டிவல் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த படிக்கட்டுங்களே ஒரு ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுங்களுங்க. நான் எங்களுக்கு ஏறும்போதே மூச்சு வாங்கிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கருப்பன் சுவாமி இருந்தார். அவரையும் நம்ம அப்படியே வழிபட்டுட்டு அப்புறம் மேலே போகலான்னு சொல்லிட்டு போனோங்க. கருப்பசாமி வந்து நிறைய பேருடைய குலதெய்வமாக வழிபடுறாங்க இல்லையா? இங்கே நம்ம முருகரை பார்க்க போகிறதுக்குள்ளேயுமே அத்தனை சாமியுமே இடையில நம்ம பார்த்துருவோங்க. முக்கியமான சாமிங்க எல்லாமே நம்ம லைனாக பார்த்துட்டு வந்தோம். இங்கேயும் பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு கம்பீரமான ஒரு வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த சிலையை பார்க்கும்போதே ரொம்ப பயங்கர பக்தி வருது.
அப்படியே மணி அடிச்சுட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, பதினெட்டாம் படி கருப்பன் சுவாமின்னு சொல்லி சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு இந்த சாமி வந்து குலதெய்வமாக நீங்கள் வழிபடுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே பாருங்கள். மலை மேலே கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் அந்த வியூ பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். இங்கேருந்து பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் தென்னை மரம் அந்த நேச்சுரல் தான் அதிகமாக இருந்தது.
பசுமையா இருந்துச்சுன்னா
அப்படியே மேலே நடந்து நாங்கள் வரும்போது
அப்போ இன்னும் ஆமாம், இப்போ வெயில் ஓவர் நாளையா என்னன்னு தெரியல, செடி கொஞ்சம் வாடி இருக்கு.
இங்கே வந்து ஒரு
வாமா இந்த அப்படி.
எங்கிட்டு இருந்து
சின்ன பாறைக்குள்ளே ஒரு சாமி இருக்கும், அதை போய் பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம்.
ஆமாம், இங்கே தான் வந்து அன்றைக்கி எடுத்தோம். மே வாமா பின்னாடி, இல்லாட்டி எங்கேயும் நில்லுமா. வா, பார்க்க பயங்கரமாக இருக்கு, செம்ம அழகாக இருக்குல்ல. ஆ பார்த்து வாமா, இங்கே கொஞ்சம் சறுக்கலாக இருக்கும், இங்கே சறுக்கலாக இருக்கும், பார்த்து வா.
ம்
ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நீ இறங்கவே பயமாக இருக்குமா. இப்படி உட்காந்து எந்திரி.
ம்
ம் கையை கொடு, இங்கே கொடு, என்கிட்ட கொடு.
ம்
பார்த்து வா. இந்த மலைக்குள்ள சாமி இருக்கு. ஆ செம்ம பெருசு.
முதுகுல நடக்க முடியாம.
ம் சவுண்டு கேட்குது தெரியுமா? ச ச ச சன்னு சவுண்டு கேட்குதுல்ல, கண்டிப்பாக பாம்பு இருக்கும்.
ம் காற்று இல்லை.
ஏய் செடிக்குள்ள ஒரு சவுண்டு கேட்குதுல்ல,
ம்
பார்த்து வாமே.
பார்த்து வா. My God. பா, நீ பார்த்தியாம்மா?
ம்.
ம்.
முருகனா?
இல்லைம்மா, அம்மன் சாமி. கிட்ட வா தள்ளி. ஏய், அங்கிட்டலாம் போகுது, இப்படி வா. நீ நிற்கிறது எனக்கு பயமா இருக்கு. பாத்தியா? பா, வியூ எப்படி இருக்கு பாத்தியா?
பார்த்தீங்களாங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் அப்படின்னுட்டு.
சூப்பராக இருக்கு.
இங்கே நின்று பார்க்கும்போது செம்ம அழகாக ஒரு செமையான ஒரு ஃபீல். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அழகாக அந்த இடத்துல உட்காந்து அந்த காற்று வாங்குகிற சுகம் இருக்கே, வேறு லெவலுங்க. எட்டி பார்த்தோன்னா செம்ம ஆழம். நம்ம கொஞ்சம் சேஃப்டியாகவே கொஞ்சம் உட்காந்துட்டு அப்படியே இயற்கையாக அதை இயற்கையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு காற்று வாங்கிட்டு உட்காந்துட்டு கிளம்பிட்டோங்க. நம்ம நேரம் போன நேரம் கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு. நாலு மணியை போல் தான் கோயில் திறப்பாங்கன்னு சொன்னதுனால நாங்கள் அப்படியே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டதுனால நாலு மணிக்கு தான் ஓப்பன் ஆகுன்றது எங்களுக்கு தெரியாது.
தேங்காய் மரம் தேங்காய் விதை அதுவும் நமக்கு
பாருங்கள்,
ஆ.
அப்படியே மேகத்தை பாருங்களேன், சும்மா பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்கோ, நேரில் செம்மையாக இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருந்தது. காற்று சரியான காற்று அடிச்சிச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு வழியாக கோ கோயிலை திறக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்களா, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு திறந்ததுக்கப்புறம் உள்ளே போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ளே போனால் முதல்ல எடுத்து நம்ம விநாயகர் ஐயா இருந்தாங்க. அவரை பார்த்து நம்ம வேண்டுதல் எல்லாத்தையுமே சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம ஐயனான முருகனை பார்த்தபடியே இங்கே ஒரு மயில் இருந்தாங்க, மயில் வாகனம்.
அவர் பார்த்தபடியே இருந்தாங்க முருகர். அப்புறம் அவர்கிட்ட நம்ம எல்லா கஷ்ட நஷ்டம் எல்லா கதைகளையும் அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டு வேண்டி முடிச்சதுக்கப்புறம் கோயிலை அப்படியே சுற்றி சுற்றி வந்தாங்க.
ஆ.
இங்கே நாகம்மா சாமியெல்லாம் இருந்தாங்க. இங்கே அந்த நாகம் அந்த பாம்பெல்லாம் இங்கே வருமா நைட் டைமில், மக்கள் வராத டைமில் இதில் தான் வந்து பாருங்கள், இதில் தான் வந்து பால் முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க. வந்து ஆள் இல்லாதப்போ அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போவாங்களாம். பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிடவே ஒரு செமையான ஒரு ஃபீலாக இருந்துச்சுங்க. உச்சி மலையில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கும்பிட்டு கும்பிட்டதே. சுற்றி இந்த இயற்கையான சூழலுக்கு நடுவில் ஒரு உச்சி மலையில் நம்ம முருகர் பார்த்தீங்களா? உண்மையாகவே இங்கே வந்தது மனசுக்கு அவ்வளோ நிம்மதியும் அமைதியாகவும் இருந்துச்சுங்க.
வாப்பா.
கண்டிப்பாக நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அட்ரஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்களும் வந்து இந்த ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இன்னும் தொடர்ந்து நிறைய முருகன் கோயிலுக்கு நம்ம போகலாம். போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில்
புளியாம்பழம்.
புளியம்பழம்.
முருகருடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான கோவிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம்.
நீங்கள் வந்து விளக்கு போட்டிருக்காங்க பாரு.
அங்கே அது எந்த கோவில்னு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.